தமிழ் பேசுகிறவங்கல்ல அவங்க எல்லாமே இறைவனுக்கு சமம் அவங்க பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையிலுமே மருத்துவம் நிறைஞ்சிருக்கு உலகத்துக்கு தாய்மொழி தந்தை மொழி எல்லாமே தமிழ் தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா என் கையில் இருக்கிறதுக்கு பேர் பேய் மிரட்டி பேயை மிரட்டக்கூடிய ஒரு மூலிகை தமிழ்நாட்டில் இருக்குன்னா நம்ம எல்லாம் ஒவ்வொருவனும் இறைவனுக்கு சமம் தான் நான் பேசுவேன் இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு புது வீடு பண்ணும்போது இது வந்து பச்சையாகவே எரியக்கூடிய தன்மை உள்ள ஒரு பிளான் இதை வந்து நீங்கள் புது வீடு கட்டும்போது கிரக பிரவேசம் பண்ணுறதுக்கு முந்தின நாளே இதை வீட்டுக்குள்ளாடி போய்ச்சிங்கன்னா எத்தனை தலைமுறையானாலும் அந்த வீட்டில் எந்த பேய் பிசாசு அண்டாது எந்த கெட்ட செயல்களும் மந்திரவாதங்களும் உங்களுக்கு பண்ணவே முடியாது இந்த பிளான்ட் வந்து ஈஸியாக கிடைக்கக்கூடியது இது எல்லா தமிழன் வீட்லேயும் நிற்க வேண்டிய ஒரு பிளான்ட்டு இதுக்கு வந்து நிறைய கேரக்டர் இருக்குது ஆக்சுவலாக இது வந்து இந்த பூச்சிகள் வயத்துக்குள்ளாடி இருந்து குறாய் குறாயின்னு சவுண்டு போட்டுட்டு இருக்கணும் வைங்களேன் ரெண்டு இலையை கசக்கி தொப்பில் வச்சிங்கன்னா நூறு பெர்சன்ட் அந்த பூச்சிகளெல்லாம் அமர்ந்துடும் அப்புறம் வந்து இந்த இதுக்கு உள்ளாடி புண் வரும் அது அக்குளுக்கு அடியில் அதில் வந்து ஒரு இலையை மாத்திரம் வச்சுட்டு இப்படி பண்ணிட்டீங்கன்னா ஒரு நிமிஷத்துலேயே அந்த கட்டி போயிடும் இப்போ இது ஒரு அர்ப்பணமானது பேய் மிரட்டி எந்த பேய் விரட்டி இது இது வந்து ஈஸியாக கிடைக்கக்கூடியது நாங்கள் பண்ணுற எந்த பொருளுமே ஈஸியாக கிடைக்கக்கூடியது தான் உங்கள் கண்களால் தேடி நடக்கும்போது உங்களுக்கு கிடைக்கிறது வாய்ப்பு வாழ்த்துக்கள்